30 நிமிட சிந்தனை மாற்றம். நீ நினைப்பதை மாற்றினால் உன் வாழ்க்கை திசை மாறும். நண்பர்களே, இந்த வீடியோ முடியும் போது நீங்கள் ஒரே மனிதராக இருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் இன்று நான் உங்களிடம் பேசப் போவது உங்கள் வாழ்க்கையை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கும் ஒரே எதிரியைப் பற்றி. அவன் யார் தெரியுமா? உங்கள் சிந்தனை. வெளியில் இல்லை, உள்ளே. இந்த 30 நிமிடத்தில் 3 உண்மை கதைகள், 3 மனதை உலுக்கும் திருப்பங்கள், 3 சிந்தனை மாற்றங்கள். வீடியோ முடியும் போது இதை நான் முன்பே தெரிந்திருந்தால் என்று நீங்கள் நினைப்பீர்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாதீர்கள். ஏனெனில் கடைசி கதையில் நீங்கள் உங்களை பார்க்கப் போகிறீர்கள். சிந்தனை என்றால் என்ன? நண்பர்களே, நம் வாழ்க்கையை இயக்குவது நம் சூழ்நிலை அல்ல, நம் சிந்தனை. கதை 1. எண்ணமே வாழ்க்கை. நமது வாழ்க்கையில் வரும் தடைகளை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதுதான் நம் பயணத்தின் திசையை தீர்மானிக்கிறது. ஒரு சவாலை முற்றுப்புள்ளியாக பார்ப்பவர்களுக்கும் தொடக்கப்புள்ளியாக பார்ப்பவர்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு ஆகாயத்திற்கும் பூமிக்கும் இடையேயான தூரம் போல பெரியது. ஒரு பெரிய மலை அடிவாரத்தில் இரண்டு நண்பர்கள் நின்றிருந்தார்கள். அவர்களின் இலக்கு மலையின் உச்சாணிக் கொம்பில் இருக்கும் ஒரு அபூர்வ மூலிகையைக் கொண்டு வருவது. அந்த மூலிகை இருந்தால் மட்டுமே அவர்கள் கிராமத்தில் பரவியிருக்கும் நோயை குணப்படுத்த முடியும். பாதி வழியை கடந்த போது ஒரு பிரம்மாண்டமான பாறை உருண்டு வந்து அவர்கள் பாதையை முற்றிலுமாக அடைத்திருந்தது. மேலே செல்ல வழியில்லை. முதல் மனிதன். அவன் அந்த பாறையை பார்த்தான். களைப்பில் அமர்ந்து விட்டான். முடிந்தது, அவ்வளவுதான். என்னால் இதற்கு மேல் முடியாது. இந்த பாறை நம் பாதையை அடைத்துவிட்டது. விதி நமக்குச் சாதகமாக இல்லை என்று புலம்பினான். அவனைப் பொறுத்தவரை அந்த பாறை ஒரு முடிவு. அவனது சிந்தனை அங்கே முடங்கியதால் அவனது கால்களும் நகர மறுத்தன. அவன் வந்த வழியே திரும்பிச் செல்ல தீர்மானித்தான். இரண்டாம் மனிதன். அதே பாறையை இரண்டாம் நண்பனும் பார்த்தான். ஆனால் அவன் கண்கள் பாறையின் இடுக்கில் வளர்ந்திருந்த ஒரு சிறு செடியை பார்த்தன. அவன் புன்னகைத்தான். இங்கிருந்துதான் என் உண்மையான பயணம் ஆரம்பம் என்றான். முதல் நண்பன் ஆச்சரியத்துடன் கேட்டான், வழிதான் இல்லையே, அப்புறம் எப்படி ஆரம்பம் என்கிறாய்? இரண்டாம் நண்பன் சொன்னான், இதுவரை நான் சமதளத்தில் நடந்தேன், அது யாருமே செய்யக்கூடியது. ஆனால் இந்த பாறையை எப்படி கடப்பது என்று யோசிக்கும்போதுதான் என் புத்தி கூர்மையடைகிறது. இந்த பாறை என்னை தடுக்க வரவில்லை. நான் எவ்வளவு உறுதியாக இருக்கிறேன் என்று சோதிக்க வந்திருக்கிறது. இதை கடக்க ஒரு புதிய வழியை நான் கண்டுபிடிப்பேன். அந்த புதிய வழிதான் என் வாழ்வின் புதிய தொடக்கம்.
மாற்றத்தின் விளைவு. முதல் மனிதன் தோல்வியுடனும் ஏமாற்றத்துடனும் வீடு திரும்பினான். அவன் வாழ்க்கை பழையபடியே கழிந்தது. இரண்டாம் மனிதன் அந்த பாறையைச் சுற்றி ஒரு புதிய பாதையை உருவாக்கினான். அவன் மலை உச்சியை அடைந்தபோது அவனுக்கு மூலிகை மட்டும் கிடைக்கவில்லை, தன்னம்பிக்கை எனும் மாபெரும் சக்தியும் கிடைத்தது. அவன் ஊர் திரும்பியபோது ஒரு வெற்றியாளனாகத் திரும்பினான். சிந்தனை. நீ நினைப்பதுதான் உன் முடிவுகளை தீர்மானிக்கிறது. உன் முடிவுகள்தான் உன் வாழ்க்கையை உருவாக்குகிறது. எண்ணமே வாழ்க்கை. கதை 2. தோல்வியின் மறுபக்கம். சமூக ஒப்பீடுகளும் தொடர் நிராகரிப்புகளும் ஒருவரை எளிதில் துவளச் செய்துவிடும். தான் ஒரு தோற்றவன் என்ற உணர்வு பெரும் சுமையாக மனதை அழுத்தும். ஆனால் ஒரு சில வார்த்தைகள் அந்தச் சுமையை எப்படி தூக்கி எறியும் என்பதற்கு இந்த இளைஞனின் கதை ஒரு சாட்சி. ஒரு இளைஞன் ஒரு பூங்காவின் கடைசி இருக்கையில் அமர்ந்திருந்தான். கையிலிருந்த நிராகரிக்கப்பட்ட வேலைக்கான கடிதம், ரிஜெக்ஷன் லெட்டர், அவன் கைகளில் கசங்கிக் கிடந்தது. சுற்றியிருந்த உலகம் இயங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அவன் உலகம் மட்டும் ஒரு இருட்டு அறைக்குள் முடங்கியது போலிருந்தது. அப்போதுதான் அந்த முதியவர் அவன் அருகில் வந்து அமர்ந்தார். முதியவர் மெல்லப் பேச்சைத் தொடங்கினார். அந்த இளைஞன் தன் ஆற்றாமையை எல்லாம் கொட்டினான். ஐயா, என் நண்பர்கள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். என்னுடன் படித்தவன் சொந்தமாக வீடு வாங்கிவிட்டான். ஆனால் நான் ஒரு சாதாரண வேலைக்குக் கூட தகுதியில்லாதவன் ஆகிவிட்டேன். என் வீட்டில் என்னை ஒரு சுமையாக பார்க்கிறார்கள். மொத்தத்தில் நான் ஒரு தோற்றவன் என்றான். அவன் கண்கள் அவன் சந்தித்த அவமானங்களையே பிரதிபலித்தன. முதியவர் அமைதியாகச் சொன்னார், தம்பி, ஒரு செடி வளரவில்லை என்றால் நாம் அந்தச் செடியை வெட்டி எறிவதில்லை. அந்தச் செடி வளரத் தேவையான மண்ணையும் தண்ணீரையும் மாற்றுகிறோம். நீ இதுவரை உன் சூழலை மாற்ற முயன்றாய். ஆனால் உனக்குள்ளே இருக்கும் சிந்தனை எனும் மண்ணை மாற்றவில்லை. அவர் தொடர்ந்தார், நீ தோற்றது உன் முயற்சியில் இல்லை. நீ தோற்றது உன் சிந்தனையில். அந்த வார்த்தை ஒரு மின்னலைப் போல அவன் மனதைத் தாக்கியது. இதுவரை ஐயோ, எனக்கு வேலை கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட்டவன் முதன்முறையாக ஏன் கிடைக்கவில்லை, எங்கே என் திறமையை வளர்க்க வேண்டும் என்று யோசிக்க ஆரம்பித்தான். அன்று மாலை அவன் வீட்டுக்குச் சென்றபோது அவன் நடை மாறியிருந்தது. அடுத்த நேர்காணலில் இன்டர்வியூ தோல்வி அடைந்தபோது அவன் அவ்வளவுதான் என் வாழ்க்கை என்று நினைக்கவில்லை. அதற்குப் பதில், இந்த நேர்காணலில் நான் என்னை கையாளக் கற்றுக்கொண்டேன் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான்.
அவன் தன் அகராதியிலிருந்து தோல்வி என்ற சொல்லை நீக்கிவிட்டு பாடம் என்ற சொல்லைச் சேர்த்தான். சில மாதங்கள் கழிந்தன. அதே பூங்கா இருக்கை. இப்போது அவன் கையில் நியமனக் கடிதம், அப்பாயின்ட்மெண்ட் ஆர்டர். ஆனால் அவனுக்கு கிடைத்த பெரிய வெற்றி அந்த வேலை அல்ல. எதைக் கண்டு அவன் பயந்தானோ அதையே ஒரு வாய்ப்பாக பார்க்கும் அந்த சிந்தனை மாற்றம்தான். சிந்தனை நான் தோற்றவன் என்பதை நான் கற்றுக்கொண்டவன் என்று மாற்றினான். இன்று அவன் வெற்றி பெற்றவன். கதை 3. வாழ்வின் சுதந்திரம். திறமை இருந்தும் மக்கள் சிரிப்பார்களோ, தோற்றுவிடுவேனோ என்ற பயத்தால் பலர் தங்கள் கனவுகளை புதைத்து விடுகிறார்கள். பயம் என்பது இயற்கையானது. ஆனால் அது நம்மை ஆளவிடக்கூடாது. ஒரு பெண் எப்போதும் கூட்டத்தில் ஒருத்தியாகவே இருக்க விரும்பினாள். அவளுக்குள் ஒரு கனவு இருந்தது. சொல்லத் துடித்த கருத்துக்கள் இருந்தன. ஆனால் அவளது சிந்தனைச் சிறை அவளை வெளியே வரவிடாமல் தடுத்தது. அவள் எதைச் செய்ய நினைத்தாலும் அவள் முன் இரண்டு கேள்விகள் பூதாகரமாக நின்றன. ஊர் சிரிக்குமே, தோற்றுவிட்டால் என்ன செய்வது? இந்த கற்பனையான பயம் அவளை ஒரு பாதுகாப்பான வளையத்திற்குள், கம்ஃபர்ட் ஜோன், அடைத்து வைத்தது. அவளுடைய திறமைகள் வெறும் கனவுகளாகவே நாட்காட்டியில் கரைந்து கொண்டிருந்தன. பொதுவாக நாம் செய்தால் என்ன நடக்கும் என்றுதான் பயப்படுவோம். ஆனால் அவள் சிந்தனையை மாற்றிக் கேட்ட கேள்வி, நான் எதையுமே முயற்சி செய்யவில்லை என்றால் என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவளுக்கு விடை கிடைத்தது. முயற்சி செய்தால் 50% வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. முயற்சி செய்யாவிட்டால் 100% தோல்வி நிச்சயம். இந்த தெளிவு அவளுக்கு ஒரு பெரிய விடுதலையை தந்தது. அவள் பயத்தை விரட்டவில்லை. ஏனெனில் பயம் என்பது ஒரு பாதுகாப்பு உணர்வு. அவள் பயத்திடம் சொன்னாள், நீ என் கூடவே இரு, ஆனால் என் பாதையை தீர்மானிக்காதே. நான் மேடை ஏறும்போது என் கைகள் நடுங்கட்டும், பரவாயில்லை. ஆனால் நான் பேசப் போகிறேன். அவள் முதல் முறை மேடையில் பேசியபோது குரல் தழுதழுத்தது. மக்கள் சிரித்தார்களா என்று கூட அவளுக்குத் தெரியவில்லை. ஆனால் அன்று இரவு உறங்கும்போது அவளுக்கு ஒரு நிம்மதி இருந்தது. இன்று நான் பயத்திற்கு அடிமையாகவில்லை. இன்று அவள் ஒரு வெற்றியாளர். அவள் மேடையில் பேசும்போது அவளது தன்னம்பிக்கை மற்றவர்களை வசீகரிக்கிறது. அவள் இப்போது பயப்படுவதில்லை என்பதல்ல, பயத்தை எப்படி கையாள்வது என்று கற்றுக்கொண்டாள். சிந்தனை. தைரியம் என்பது பயமில்லாமல் இருப்பதல்ல. பயம் இருந்த போதிலும் முன்னேறிச் செல்வதே தைரியம். முயற்சி செய்யாமல் இருப்பதே மிகப்பெரிய தோல்வி.
இப்போது கடைசி கதை மிக முக்கியமானது. இந்த கதை யாரை பற்றியதோ தெரியுமா? உன்னை பற்றி. நீயும் நினைத்திருக்கிறாய், என்னால் முடியாது, எனக்கு இது கிடைக்காது, என் வாழ்க்கை இப்படித்தான். இந்த வரிகளை யார் சொன்னார்கள்? உன் எதிரியா? இல்லை, உன் சிந்தனை. ஒரு சின்ன பயிற்சி. இன்றிரவு நீ தூங்குவதற்கு முன் உன் மனத்தில் ஓடும் ஒரே ஒரு நெகட்டிவ் தாட்டை பிடி. அதை மாற்று. என்னால் முடியாது என்று இல்லை, நான் கற்றுக்கொள்கிறேன். நான் தோற்றவன் இல்லை, நான் பயிற்சியில் இருக்கிறேன். நமது மூளை ஒரு தோட்டம் போன்றது. அங்கே எதை விதைக்கிறோமோ அதுதான் வளரும். வெளியே இருக்கும் எதிரியை நாம் அடையாளம் கண்டுவிடலாம். ஆனால் நமக்குள்ளே இருந்து கொண்டு உன்னால் இது முடியாது என்று சொல்லும் அந்த உள்மனக்குரல்தான் மிகவும் ஆபத்தானது. அந்த குரலை எதிர்ப்பதை விட அதன் மொழியை மாற்றுவதுதான் புத்திசாலித்தனம். ஒரு சிறு வழிகாட்டி, இந்த 5 நிமிடப் பயிற்சியை தினமும் செய்து பாருங்கள். ஒரு நிமிடம். இன்று முழுவதும் நீங்கள் சொன்ன முடியாது, கஷ்டம், வாய்ப்பில்லை போன்ற சொற்களை நினைவு கூறுங்கள். 2 நிமிடம். அந்தச் சொற்களுக்குப் பதில் நீங்கள் கொடுத்த அந்த பாசிட்டிவ் வரிகளை வாய்விட்டுச் சொல்லுங்கள். 2 நிமிடம். அந்த புதிய சிந்தனையுடன் நீங்கள் செயல்படுவதைப் போல கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வரும் பெரிய மாற்றங்கள் எல்லாம் வெளியிலிருந்து ஆரம்பிப்பதில்லை. அவை உங்கள் மூளையில் தோன்றும் ஒரு சிறு மின்னல் போன்ற சிந்தனை மாற்றத்திலிருந்தே தொடங்குகின்றன. இதை தினமும் 5 நிமிடம் செய்தால் 30 நாட்களில் நீ உன்னை அடையாளம் காண்பாய். வாழ்க்கை மாறாது ஒரே நாளில். ஆனால் சிந்தனை மாறும் ஒரு நொடியில். நண்பர்களே, இந்த வீடியோ ஒரு motivation அல்ல. இது ஒரு முடிவு. இன்று நீ எடுத்த முடிவு. நான் என் சிந்தனையை கட்டுப்படுத்துவேன். நினைவில் வை. உன் சிந்தனை மாறினால் உன் முடிவு மாறும். உன் முடிவு மாறினால் உன் வாழ்க்கை மாறும். இந்த வீடியோ உன்னை ஒரு நிமிஷம் கூட சிந்திக்க வைத்திருந்தால் அதை மற்றவர்களோடு பகிரு. ஏனெனில் ஒரு சிந்தனை ஒரு வாழ்க்கையை காப்பாற்றும். நன்றி நண்பர்களே, உன் பயணம் இப்போதே ஆரம்பிக்கிறது.